நம்ம Super Singer ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன வயசுலேயே நிறைய பெரியவங்களே ட்ரை பண்றதுக்கு யோசிக்கிற கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே அற்புதமா பாடி மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்து Super Singer Juniors நைனுடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்றவங்க தான் Shreenitha. அவங்களுக்கு இப்ப சமீபத்துல யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு நிகழ்ச்சியில பிரதமர் Narendra Modi முன்னாடி பாடல் பாடுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த சமயத்துல நம்ம குட்டி Shreenitha அவர்கள் Narendra Modi அவர்கள் முன்னாடி சத்தியம் சிவம் சுந்தரம்ன்ற அற்புதமான பக்தி பாடலை எடுத்து அது ரொம்பவே மனமுருக வேற லெவல்ல பாடி ஆத்திருக்காங்க. இதை பார்க்கும்போதே Modi அவர்கள் அந்த குழந்தையுடைய அசாத்தியமான திறமையை பார்த்து தாளெல்லாம் போட்டு ரொம்பவே ரசிச்சிட்டு இருந்தாரு. அவங்க பாடி முடிச்ச உடனே அவங்களுடைய அசாத்தியமான திறமையை பார்த்து வியந்து போன நம்ம Modi அவர்கள் ஸ்ரீனிதாவை மேடையிலிருந்து கீழே கூப்பிட அவங்க வேகமா ஓடி வந்து Modi அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. அதை தொடர்ந்து Modi அவர்கள் அவர் போட்டிருந்த சால்வை எடுத்து Shreenitha அவர்களுக்கு போத்தி அவங்க ரொம்பவே வாழ்த்தி இருந்தாரு. அதன் பிறகு இதை பத்தி சொன்ன Shreenitha அவர்கள் எனக்கு வாழ்க்கையிலே கிடைச்ச ரொம்ப பெரிய கௌரவமும் பாராட்டும் இதுதான் சொல்லி ரொம்பவே நெகிழ்ந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம super singer title winner Shreenitha அவர்கள் Modi அவர்கள் முன்னாடி ரொம்பவே சூப்பரான பாடலை எடுத்து அற்புதமா பாடி அசனதை பத்தியும் அந்த பாடலை கேட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போன Modi அவர்கள் Shreenitha அவர்களுக்கு தன்னுடைய சால்வை கொடுத்து பாராட்டிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
எட்டு எல்ல போல அவசரமா சமஞ்ச மக பஞ்சத்துக்கு ஆதாரமா மஞ்ச குட்டி போட்டு பூனை போல காலை சுத்தி குழஞ்ச பாவம் நீவி விட்டா கல்லு போட துணிஞ்ச சொந்தக்காரன் நான் தானே, தொட்டு பார்க்க கூடாதா? கண்ணும் தொடும் கயிறிண்டும் கீழே கொஞ்சம் நிழலாதா?
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.